தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளில் சுமார் 120க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து பிரபலமானவர் jayalalitha. தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிக்க வேண்டும் என ஆசைப்பட்ட ஜெயலலிதாவுக்கு அந்த கனவு மட்டும் நிறைவேறாமல் போனது. இவருக்கு 16 வயது இருக்கும் போதே வெண்ணிற ஆடை படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்க முதல் படத்திலேயே குளியல் சீன், ஸ்லீவ்லெஸ் உடையணிந்து நடித்து தன்னுடைய கவர்ச்சியால் இளவட்ட ரசிகர்களை கவர்ந்தார். பின்னர் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் ஜெயலலிதாவை தேடி வர நடிப்பில் கவனம் செலுத்தியதால் கடைசி வரை இவரால் படிப்பை தொடர முடியாமல் போனது. புரட்சித் தலைவர் MGR மட்டும் சுமார் 28 படங்களில் நடித்துள்ள jayalalitha Muthuraman, Jaishankar, Sivaji Ganesan போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து பிரபலமானார். ஒரு கட்டத்தில் சினிமாவை விட்டு இவர் அரசியலில் கவனம் செலுத்த துவங்கிய போது சிலர் ஜெயலலிதாவுக்கு பட வாய்ப்பு கிடைக்காமல் தான் அரசியலில் நுழைந்தார் என பேசினார்கள். இதனையே கேள்வியாக கேட்டு ஒரு ரசிகர் கடிதம் எழுத அதற்கு பதில் கடிதம் jayalalitha எழுதினார். அரசியலில் நுழைந்தால் மக்கள் பணிக்கு மாறிவிட வேண்டும். தனக்கு பட வாய்ப்புகள் கிடைக்காமல் இல்லை. ரஜினியின் பில்லா பட வாய்ப்பை நிராகரித்ததாகவும் பதில் எழுதியிருந்தார். இந்த நிலையில் ஜெயலலிதாவிடம் 1970ஆம் ஆண்டு பத்திரிகை பேட்டி ஒன்றில் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் செய்யக்கூடிய விஷயம் என்ன என்று பத்திரிகையாளர் கேள்வி எழுப்ப அதற்கு jayalalitha, என் மனம் குதூகலம் அடையும் பொழுது நான் என்னையே அறியாமல் வாயால் விசிலடிக்க தொடங்கிவிடுவேன். இந்த பழக்கத்தை விட்டொழிக்க நான் பல முறை நினைத்தது உண்டு, ஆனால் முடியவில்லை. ஒரு சமயம் மைசூர் பிருந்தாவனத்துக்கு என் தோழியுடன் சென்றிருந்தேன். பிருந்தாவனத்தின் இயற்கை எழில் என் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க வைத்தது. என்னையும் அறியாமல் விசிலடிக்க தொடங்கிவிட்டேன். அப்படியே விசிலடித்துக் கொண்டே எவ்வளவு தூரம் நடந்திருப்பேனோ தெரியவில்லை. ஏதோ சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தேன். என்ன ஆச்சரியம், ஒரு மாணவர் கூட்டமே என் பின்னால் என்னை கேலி செய்து கொண்டு பின்னால் வந்தனர். இதை சற்றும் எதிர்பாராத நான் திடுக்கிட்டவாறே வெட்கத்துடன் என் தோழியை அழைத்துக் கொண்டு ஓடிப்போய் காரில் அமர்ந்து கொண்டேன். இதை இன்று நினைத்தால் வெட்கமாகத்தான் இருக்கிறது என்று பதிலளித்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.